இன்னைக்கு ஒரு குட்டி விலாகு. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னா அந்த கண்ட்ரி ஃப்ரூட்டுக்கு ஃபுட்டு வாங்க தான் போகிறோம். ஃபுட்டு வாங்கிட்டு வந்து ஃபீட் பண்ணணும். தலைவர் 24 மணி நேரம் ஏசிலே தான் இருப்பார். இப்போ தான் துபாயிலேருந்து வந்து ஒரு 10-15 நாள் ஆகுது. இந்திய மதிப்புக்கு ஒரு 3-4 லட்ச ரூபா கிட்ட வரும். நம்மளும் வண்டி எடுத்துகிட்டு கடைக்கு வந்தாச்சு. இது என்ன சாப்பிடும்னா நார்மலாகவே அது வேட்டையாடி தான் சாப்பிடும். வீட்டு கொல்லையில் ஒரு கோழி குஞ்சு நிற்க முடியாது, வந்து தூக்கிட்டு போயிடும். அதே மாதிரி தான் இங்கே புறா தான் வாங்கி அறுத்து கொடுப்பாங்க. இந்த கடை ஃபுல்லாகவே அந்த மாதிரி பருந்து சம்மந்தப்பட்ட பொருட்கள் தான். நம்ம பங்காளியும் அழகாக 2 குஞ்சு புறாவை பிடிச்சிட்டான். இப்போ தான் அதுக்கு வேட்டையாடுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதோட வந்ததோட வந்துட்டான். நம்மளும் தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட்டில் போய் ஒரு டீ வடை அடிச்சிருவோமேனு வந்தாச்சு. அழகாதிய மெதுவடை சட்னி சாம்பார் போட்டு சும்மா இருக்கு இருக்குன்னு இருக்கிட்டு அழகாக செரிமானத்துக்கு ஒரு இஞ்சி ஏலக்காய் போட்ட டீ குடிச்சிட்டு வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததோட அவளை கட் பண்ணி அவளுக்கு இறையா கொடுத்தணும். ஹார்ட் மட்டும்தான் ஒரு வேலையாக. மார்னிங்கில் தான் ஃபுல் புறா. ரொம்ப பசியோடு இருக்கிறான் புள்ள. வரவும் கற்று கத்துன்னு கத்தி தொண்டை தண்ணியெல்லாம் வற்றி போச்சுமா. கொடுத்துட்டு பத்தலை தேடுறான். மறுபடியும் நாளைக்கு வேட்டைக்கு போகிறப்ப தான் மறுபுறா. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.